திறனற்ற திமுக ஸ்டாலின் ஆட்சியில் தொடரும் கொள்ளை சம்பவம் வேலியே பயிரை மேய்வது போல் நெமிலியில் தொடர் திருட்டில் ஈடுபட்ட வேலூர் மத்திய சிறைச்சாலை வார்டன் இரண்டு பேர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் பல்வேறு வீடுகளை உடைத்து திருட்டில் ஈடுபட்டவருக்கு உடந்தையாக இருந்த ஜெயில் வார்டன் இருவர் உட்பட மூன்று பேரை நெமிலி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நெமிலி ஆற்றோர தெருவைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ், ஓய்வு பெற்ற விஏஓ. இவர் தனது மனைவியுடன் வசித்து வருகிறார். மோகன்ராஜ் கடந்த டிசம்பர் நான்காம் தேதி கண் அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்காக chennai சென்று அங்கே உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்தார். அப்போது மர்ம நபர்கள் அவரது வீட்டின் பூட்டை உடைத்து பதினைந்து சவரன் நகையை திருடிச் சென்றனர். இச்சம்பவம் நடைபெற்ற சில நாட்களில் பணப்பாக்கம் அடுத்த ரெட்டிவலம் கற்பகாம்பாள் நகர் பகுதியைச் சேர்ந்த வெங்காய வியாபாரி சுரேஷ் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த பதினோரு சவரன் தங்க நகையை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். இதேபோல் தொடர்ந்து நெமிலி போலீஸ் ஸ்டேஷன் எல்லைக்கு உட்பட்ட பணப்பாக்கம், சேந்தமங்கலம், பருவமேடு, பள்ளூர் உள்ளிட்ட பல இடங்களில் தொடர் வழிப்பறி, பைக் திருட்டு உள்ளிட்ட சம்பவங்களால் பொதுமக்கள் கடும் அச்சத்தில் இருந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து Nemili inspector Vijayalakshmi, sub inspector Lokesh தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கடந்த பத்து நாட்களாக போலீசார் ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, chennai உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிரமாக குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று காலை chennai யில் இந்த வழக்கு தொடர்பாக குற்றவாளி ஒருவரை பிடித்து நெமிலி போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து வந்து விசாரித்த போது அவர் காவேரிப்பாக்கம் அடுத்த மாமண்டூர் பகுதியைச் சேர்ந்த சூர்யா என்பதும் இவர்தான் நெமிலியில் ஓய்வு பெற்ற விஏஓ மற்றும் வியாபாரி வீட்டில் திருடியதும் தெரியவந்தது. ஏற்கனவே இவர் மீது கொலை, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளுக்காக வேலூர் மத்திய சிறையில் இருந்துள்ளார். மேலும் போலீசார் அவர்கள் பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் பல இடங்களில் கொள்ளையடித்த தங்க நகைகளை வேலூர் மத்திய சிறையில் இருக்கும்போது தனக்கு பழக்கமான ஜெயில் வார்டன் பாஸ்கரன், அப்துல் சலாம் ஆகியோர்களிடம் கொடுத்ததாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் வேலூர் மத்திய சிறையில் உள்ள வார்டன்கள் இரண்டு பேரிடம் விசாரித்ததில் அவர்கள் திருட்டு நகைகளை வாங்கி திருவண்ணாமலையில் அடகு வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர்களிடம் இருந்து விஏஓ வீட்டில் திருடிய பதினோரு சவரன் நகை, ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது கிராம் வெள்ளியும், வியாபாரி வீட்டில் திருடிய இருபத்தி மூன்று கிராம் தங்கம் மற்றும் நானூற்று பதினாறு வெள்ளியும், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் செய்த போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட இரண்டு வார்டன்களை ஜெயிலர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் நெமிலி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.